கனடா தற்போது அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக மாறி வருகிறது என்று சொல்லி அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதி கூறிய கருத்தால தற்போது பெரும் சர்ச்சை ஏற்பட்டிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பின் கருத்துக்கு கனடா ஒன்றாரியோ மாகாண முதல்வர் டக் ஃபோர்ட் ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். இது குறித்து இன்றைய தொகுப்பில பகிர்ந்து கொள்ள போகிறேன். அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் கனடா தற்போது அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக மாறி வருகிறது என்று கூறிய கருத்தால பெரும் சர்ச்சை ஏற்பட்டிருக்கிறது. கனடா தற்போது அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக மாறிக்கொண்டு வருகிறது. அத்தோடு ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக கனடாவை மாற்றுவது சிறந்த யோசனை என்று ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். அத்துடன் கனடாவிற்கு எதற்கு மானியங்கள் வழங்கப்பட வேண்டும் என்றும் அநேகமான கனடா மக்கள் அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக கனடா மாறுவதைத்தான் விரும்புவதாகவும் அவ்வாறு மாறினால் கனடா மக்களுக்கு பெருமளவு வரியை சேமிக்க முடியும் என்று சொல்லியும் சொல்லியிருந்தார். இந்த நிலையில டொனால்ட் ட்ரம்ப் இப்படி கூறிய இந்த கருத்தானது இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளை மேலும் பாதிக்கும் வகையில அமைந்திருக்கிறதாக அரசியல் விமர்சகர்கள் பலர் சுட்டிக்காட்டி இருக்கிறாங்க. இதற்கிடையில தற்போது ஒன்றாரியோ மாகாண முதல்வர் டக் ஃபோர்ட் இது குறித்து சில விடயத்தை சொல்லியிருக்கிறார். அதாவது, அமெரிக்காவின் மாநிலமாக கனடா ஒருபோதும் மாறப்போவதில்லை. அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக கனடா மாற வேண்டும் என்று அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். சமூக ஊடகம் வாயிலாக அவர் இந்த கருத்தினை வெளியிட்டிருந்தார். எவ்வாறு எனினும் இந்த கருத்துக்கள் தொடர்பில் கடும் விமர்சனங்கள் எழுந்திருக்கிறது. இந்த நிலையில பெருமைமிகு கனேடியர்கள் எப்பொழுதும் கனேடியர்களாக இருக்கத்தான் விரும்புகிறார்கள் என்று ஒன்றாரியோ மாகாண முதல்வர் டக் ஃபோர்ட் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்கா தனது கெடுபிடிகளை அதிகரித்தால் ஒன்றாரியோவிலிருந்து கனேடிய மாநிலங்களுக்கு விநியோகம் செய்யும் மின்சாரம் துண்டிக்கப்படும் என்று சொல்லியும் அவர் ஒரு எச்சரிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அத்தோடு நியூயோர்க், மிசிகன் மற்றும் மினசோட்டா போன்ற மாநிலங்களுக்கு ஒன்றாரியோவிலிருந்து மின்சாரம் விநியோகம் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இவ்வாறான ஒரு நிலையில இந்த எச்சரிக்கையை டக் ஃபோர்ட் தெரிவித்திருக்கிறார். இறுதிக்கட்டமாக இவ்வாறு மின்சாரத்தை துண்டிக்கும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். டொனால்ட் ட்ரம்ப் என்ற இந்த கருத்தால மின்சாரம் துண்டிக்கப்படுவது ஒரு இறுதிக்கட்ட நடவடிக்கையாகத்தான் இருக்கும் அப்படி என்று அவர் சொல்லியிருக்கிறார். இதேவேளை கனேடியர்களுக்கு தங்களை பார்த்து கொள்ள தெரியும், எந்த ஒரு நாட்டினதும் மாநிலமாக மாற வேண்டிய அவசியம் கிடையாது என பிரபல நடிகர் ஒருவரும் இது குறித்து கருத்து தெரிவிக்கிறார். மைக் மேயர்ஸ் என்ற நடிகர் இது குறித்து அவரும் சொல்லியிருக்கிறார். ஆகையால கனடா எப்போதும் கனடாவாகத்தான் இருக்கும், அது அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக எப்போதும் மாறப்போவது இல்லை என்று சொல்லி கனடாவின் ஒன்றாரியோ மாகாண முதல்வர் டக் ஃபோர்ட் கூறியிருக்கிறார்.